நூறு கடை சிங்காரம் வச்சுட்டு திறந்து வச்சுக்கிட்டு குடிக்காத குடிக்காத எதை குடிக்காம இருக்கேன்? பூரா குடிப்பேன்.
ஒரே வார்த்தை, ஒட்டுமொத்த திமுக அரசையும் கிழித்து தொங்கவிட்ட பாட்டி. ஊரெல்லாம் மதுக்கடைகள், தெருவுக்கு தெரு மதுக்கடைகள், ஆங்காங்கே மதுக்கடைகளை திறந்து வைத்துவிட்டு குடிக்காதே குடிக்காதே என்று சொன்னால், கோஷம் போட்டால் மட்டும் குடிக்காமல் இருப்பார்களா? பொங்கல், தீபாவளி, நியூ இயர் என்று எல்லா பண்டிகைக்கும் டார்கெட் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய இந்த டாஸ்மார்க் நிர்வாகத்தை அரசே டார்கெட் வைக்கிதுன்னா இந்த அவல நிலை வேறு எங்கே நடக்கும்? இந்த திராவிட ஆட்சியில் மட்டும்தானே நடக்கும். பள்ளி குழந்தைகளை வைத்துக்கொண்டு பள்ளி சிறார்களை, ஸ்கூல் பசங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு மதுவுக்கு எதிராக போராட வைப்பது, மதுவை குடிக்காதே குடிக்காதேன்ட்டு பேனர்களை தூக்கிக்கொண்டு ஆங்கங்கே போராடுவது, விழிப்புணர்வு ஏற்படுத்துவது என்று விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் இறங்குவது என்று தமிழகத்தில் அங்கங்கே எப்போதும் நடைபெறுந்தான். ஆனால் இப்போது கேள்வி கேட்க மக்கள் தொடங்கிவிட்டார்கள். ஒரு பாட்டி நடுரோட்டில் ஒரே வார்த்தையில் மொத்த திராவிட ஆட்சியும் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்திருக்காங்க. அந்த வீடியோவை பாருங்கள், படு வைரலாக போயிட்டுருக்கு.
100 கடையா திறப்பாங்க, குடிக்க குடிக்காத சொல்லுவான். இந்த அம்மா கேள்வி சிங்கமலை சுத்தி 10 கடை இருக்கு, குடிக்காதே கிடைக்கும், எதை குடிக்காம இருப்பேன்? 100 கடை சிங்கமலை சுத்தி திறந்து வச்சுக்கிட்டு குடிக்காத குடிக்காத எதை குடிக்காம இருக்கேன்? பூரா குடிப்பேன். கடையை மூடு. அரசாங்கம்.